இது பேட்டை படத்துக்கு அப்புறம் பியூர் ஒரு ரஜினிசம் படம் அப்படிங்கிறது மட்டும் அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. டிஜே ஞானவேல் ஜெய்பீம் படம் எடுத்திருக்காரு, அதனால் கருத்துள்ள படம் எடுப்பார் அப்படிங்கிற தாட் ப்ராசஸில் இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிங்கிற ஒரு ஸ்டார்டம் உள்ள ஒருத்தருக்கு அந்த கதையை மட்டுமே நீங்கள் சொல்லி அதை எடுத்துட முடியாது. அவர் நடிக்கணுன்ற அவசியமே இல்லை இல்லையா? இருந்தாலும் அவர் வந்து நடிக்கிறார் அப்படின்னா rajinikanthோடைய நட்புக்காக மட்டும் கிடையாது. இந்த ட்ரெய்லரில் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து எங்கேயுமே வந்து என்ன கதைன்னு யாருனாலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத மாதிரி தான் டேரக்டர் கட் பண்ணி வச்சிருக்கு.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் sivabalan அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
rajinikanth நடித்த vettaiyan படத்தோட ட்ரெய்லர் வெளிவந்துட்டு எப்படி இருக்கு, உங்களுடைய பார்வை என்ன?
இது பேட்டை படத்துக்கு அப்புறம் பியூர் ஒரு ரஜினிசம் படம் அப்படிங்கிறது மட்டும் அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. ஏன்னா அவருடைய அந்த ஸ்டைலு, அந்த மிடுக்கு, அந்த லுக்கு, அதே மாதிரி ஒரு 3 டீ கிளாஸ் இருக்கும், அதுக்கு இடையில வந்து அப்படியே கையை நாக்கை சுழிச்சுட்டு ஒன்று பண்ணுவார். அதெல்லாம் எல்லாருக்குமே வந்து கூஸ் பம்ப்ஸ் ஆகிடும். தேட்டரில் ஸ்க்ரீனில் பார்க்கும்போதெல்லாம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு கடப்பாறை வச்சு அடிக்கும்போது ரெண்டு பேரும் அப்படியே பறப்பாங்க. ஸோ ஓவராலாக வந்து இது வந்து டிஜே ஞானவேல் ஜெய்பீம் படம் எடுத்திருக்காரு, அதனால் கருத்துள்ள படம் எடுப்பார் அப்படிங்கிற தாட் ப்ராசஸில் இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதுக்கு இது வந்து அப்படியே ஆப்போசிட்டாக தெரியும். ஏன்னா இது பியூர் ரஜினிஸும் அந்த ரஜினிக்கு உண்டான அந்த விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி வசனங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு வசனங்கள். அந்த வசனங்கள் நம்ம 2-3 தான் கேட்டிருப்போம். அது ரெண்டுமே வந்து ரொம்ப சிறப்பாக முக்கியமான வசனங்களாக இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ட்ரெய்லரில் நம்ம எங்கேயுமே எந்த இடத்துலையுமே அந்த கதை என்னங்கிறது கணிக்க முடியாத மாதிரி டேரக்டரும் எடிட்டரும் கட் பண்ணியிருக்காங்கிறத மட்டும் ஆணித்தரமாக சொல்லிட முடியும்.
இது ரொம்ப ஸ்டைலிஸ்டிக்கான rajinikanthஐ பார்க்குறது மாதிரி இருக்குல்ல இந்த ட்ரெய்லரில்.
ஆமாம் சார், பியூர் ஸ்டைலிஸ்டிக் தான். அந்த கிளாஸ் இருக்கட்டும், அந்த லுக்கு இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும். சம்டைம்ஸ் நமக்கு ஜெயிலரை ரிசம்பிள் பண்ணுற மாதிரி தோணலாம். ஆனால் ஜெயிலரோட ரிசம்பிளன்ஸில் வந்து இந்த கிரே ஹேர் இருக்கும். அவர் வந்து இந்த white colour cooling glass coolers போட்டிருக்க மாட்டார். இதில் வந்து கூலர்ஸ் போட்டிருப்பார். ஃபுல் அண்ட் ஃபுல் இதுதான். அதே மாதிரி உங்களுக்கு லொக்காலிட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஸ்டெடி ஷாட்ஸ் தான் இருக்கும். இதில் ஸ்டெடி ஷாட்ஸ்லாம் எங்கேயுமே கிடையாது. Full and full movement action. அது ஒரு ஷாட்டில் வந்து அந்த புல்லட் கன் பாயிண்ட் எடுத்து அப்படி ரொட்டேட் ஆகி அப்படி எந்திரிச்சு வந்து நீல் டவுனில் ஒருத்தனை ஷூட் பண்ணுவார், அப்படி புல்லட்டு தெரிக்கும். அந்த ஷாட்டில் உங்களுக்கு பார்க்கும்போது அந்த கண்ணில் வந்து ஒரு அந்த அவருக்குன்னு இருக்குது அந்த மேக்னெட்டிக் பவர்னு கேபி சார் சொல்லுவார் இல்லையா, அந்த ஒரு மேக்னெட்டிக் பவரை அந்த கண்ணில் பார்க்கலாம். அதே மாதிரி டயலாக்குமே ஒரு இடத்துல அந்த ஒரு பெரிய போலீஸ் கான்ஃபரன்ஸ் இருப்பாங்க. இத்தனை போலீஸ் இருந்து இது எல்லாமே பண்ணு ஒருத்தன் கண்ணுக்கு தெரிஞ்சு எல்லா தப்பும் பண்ணுறான் அப்படின்னா எங்கள் போலீஸ் எந்த வேலையும் செய்யலைன்னு அர்த்தம். அவனை தட்டுறோம் தூக்குறோம் ஓகே அப்படின்னும் போது எல்லாரும் இருக்கும்போது அந்த பவர்ஃபுல் சோர்ஸ் இருக்கு இல்லையா. ஸோ அவர் ஃப்ரேமில் எப்படியெல்லாம் இருந்தால் அவருடைய ரசிகர்கள் ரொம்ப ரசிப்பாங்க அப்படிங்கிறத மெனக்கெட்டு பார்த்து பார்த்து அவர் எல்லா இடத்துலையும் அந்த விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அது அப்படிங்கிறது நமக்கே தெரியும் பார்க்கும்போது.
இப்போ இந்த ட்ரெய்லரில் சொல்ல வர ரெண்டு விஷயங்கள். ஒன்று என்கவுண்டர் நல்லதுன்னு ஒரு தரப்பு, என்கவுண்டர் வந்து சரியல்ல, மனித உரிமை மீறல்ங்கிறது மாதிரி அந்த வார்த்தைகள் இல்லை. ஆனால் ரெண்டு தரப்பு இருக்குது அதில். இது கதை அல்ல அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல.
ஆமாம், ஏன்னா இது இது வந்து சார் இப்போது உங்களுக்கு இது மட்டுமே நீங்கள் கதையாக மட்டுமே ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிங்கிற ஒரு ஸ்டார்டம் உள்ள ஒருத்தருக்கு அந்த கதையை மட்டுமே நீங்கள் சொல்லி அதை எடுத்துட முடியாது.
ட்ரெய்லரை வச்சு நம்ம கதை சொல்கிறதும் ஒரு இது, அது டிவியேட் பண்ணுறது தானே ட்ரெய்லரே.
ஆமாம்,
வேற வேற பகுதியை இணைச்சி தான் ட்ரெய்லரே பண்ணுறாங்க.
உங்களுக்கு அதோட லைனை மட்டும்தான் உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த லைனை சொல்லிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு பியூராக எல்லாமே சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் படம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையா. ரெண்டாவது இது ஒரு பேன் இண்டியா படம். பேன் இண்டியா ஆக்டர்ஸ் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. அதுவும் பெரிய பெரிய ஆக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க. யாரு கூட்டமே நடிக்காத அமிதாப் பச்சன் இதில் நடிச்சிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பேன் இண்டியா மூவி. அவருக்கு வந்து ஸ்டோரிக்கு இம்பார்ட்டன்ட் இல்லாமல் அவர் நடிக்கணுன்ற அவசியமே இல்லை இல்லையா. இருந்தாலும் அவர் வந்து நடிக்கிறாரு அப்படின்னா rajinikanthோடைய நட்புக்காக மட்டும் கிடையாது, இந்த ஸ்டோரி டிமாண்ட் பண்ண ஒரு காரணம் அப்படிங்கிறத வந்து டேரக்டருமே வந்து உறுதிப்பட சொல்லிட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு இந்த கதையில் ஒரு அழுத்தமான ஒரு விஷயம் இருக்குது. அந்த அழுத்தமான ஒரு விஷயம் என்னென்னா, என்னுடைய பார்வையில் அது ரொம்ப சாதாரணமாக வெறும் ஜென்ரிக்காக இந்த நம்ம தமிழ்நாட்டில் ஏதாவது முக்கியமான ஒரு சம்பவம் மாதிரி இல்லாமல் நேஷ்னல் வைடு நடக்கக்கூடிய ஒரு காமனான ஒரு சப்ஜெக்டை எடுத்து அதை வந்து எல்லாருக்கும் கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் இந்த படத்தை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா rajinikanth அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு வந்து சொந்தக்காரராக இருந்தாலுமே கூட வந்து இந்தியாவால் போற்றப்படக்கூடிய ஒரு நடிகர். அப்போது அவங்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு இதை ரீச் பண்ணி ஆகணும் அந்த கண்டென்ட்டை. ஸோ நம்ம சிம்பிளாக சொல்லிவிட்டு அந்த கண்டென்ட்டை அவங்களுக்கு ரீச் பண்ணுறாங்க அப்படின்னா அது கனெக்ட் ஆகாமல் போயிடும். இந்தியன் 2 நமக்கு கனெக்ட் ஆகாமல் போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மதுரையில் நடக்கிற அந்த கல்குவாரி மார்பிள் பிஸ்னஸோட பிரச்சனை என்னங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அதில் ராஜஸ்தானில் நடக்கிற மாதிரியான ஒரு பிரச்சனையை நமக்கு காட்டும்போது எங்கேயோ நடக்கிற பிரச்சனையே நான் பார்த்து என்ன தெரிஞ்சுக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துடும் இல்லையா. இப்போ அதே இடத்துலயே வந்து இப்போ அங்கே ராஜஸ்தானில் நடந்தாலுமே ஒரு காமனாக நடக்கிற ஒரு பிரச்சனை, இங்கே நடக்கிற அதே பிரச்சனையை அங்கே சங்கர் காட்டியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு ஈஸியாக கனெக்ட் ஆயிருந்திருக்கும்ல. அந்த மாதிரி இது வந்து அவருமே வந்து ஒரு பெரிய பத்திரிகையாளர் தான், டேரக்டர் டிஜே ஞானவேலுமே. ஸோ அவர் அந்த கண்டென்ட்டை எடுக்கும்போது ரொம்ப குறைத்து இது மாதிரியெல்லாம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இன்னொன்று ரொம்ப ஆதாரபூர்வமாக தான் அந்த கதையை அவர் எழுதியிருப்பார். சும்மா ஒரு சினிமாட்டிக்காக ஒரு திரைக்கதை அப்படின்னு இருக்காது.
ஆமாம்
அதில் வந்து செய்திகளோட ஆதாரம் அதெல்லாம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும் அது.
ஆமாம், ஆதாரம்.
ஏன்னா ஒரு பத்திரிகையாளருங்கிற அந்த அடிப்படை இது இருக்குல்ல.
ஆமாம், நிஜமா உங்களுக்கு அவ்வளோ தகவல் திரட்டு இல்லாமல் உங்களால் பண்ண முடியாது சார். அந்த தகவல் திரட்டையுமே தாண்டி அவருக்கு அங்கே கீழே ஸ்க்ரீன் பிளே ரைட்டர் பி கிருத்திகான்னு ஒரு பேர் போட்டிருக்கு பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அவர் வந்து தெளிவாக முடிவு பண்ணிட்டார், ரைட்டு நம்ம ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறோட நம்ம கண்டென்ட் ஓரியன்டாக எழுதுவோம். பட் சினிமாட்டிக்காக சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னும் போது ஸ்க்ரீன் பிளேயை வந்து யார் சினிமாவை சென்ஸ் உள்ளவங்க அப்படின்னும் போது அவங்ககிட்டயே கொடுத்து நம்ம அந்த ஒரு விஷயத்தை பிரித்து அனலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தெளிவாக இருந்திருக்காரு. அதே மாதிரி தான் அவர் இன்டர்வியூலையுமே சொல்லியிருக்கார் இல்லையா, மேடையிலே சூப்பர் ஸ்டார் ரஜினியே என்ன சொன்னார், அதாவது நீங்களாம் வந்து கருத்து சொல்கிற படம் எடுப்பீங்க, நாங்களாம் வந்து மக்களுக்கு வந்து சும்மா ஜாலியாக என்டர்டெயின் பண்ணணும்னு ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் வந்தீங்கன்னா எப்படி தம்பி அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, எனக்கு ஒரு 2 வாரம் டைம் கொடுங்க சார்னு கேட்டுட்டு 3வது நாளே சார் கதை ரெடி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா.
ஆமாம்.
ஸோ அவர் கண்டென்ட் இதுதான், அந்த கண்டென்ட்டை ரஜினி சாருக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும் அப்படின்னும் போது சில விஷயங்களை எந்தெந்த இடத்துல அந்த மாஸ் வேல்யூஸை காட்டணும் அப்படின்றதுனால கொடுத்துருக்காரு. ஸோ இது டிஜே ஞானவேலுடைய ஒரு ஸ்கிரிப்டாக இருக்கும், பட் இது ஃபுல் அண்ட் ஃபுல் ரஜினிசம் மூவியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது.
இப்போ பல படங்களை நம்ம பார்த்துருக்கோம். ட்ரெய்லரு பார்த்தா வெத்து வேட்டு மாதிரி இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவே போயிட்டுருக்கும்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட்டாக இருக்குது அந்த ட்ரெய்லர் தொடங்குனதுலேருந்து முடிகிற வரைக்கும்.
ஆமாம். அதில் ஒரு டைலாக்லாம் அமிதாப் பேசுகிற அந்த ஒரு அமிதாப் வாய்ஸ் அதில் ஏஐ வாய்ஸ் தான் யூஸ் பண்ணி முன்னாடி பிரகாஷ் ராஜ் கொடுத்துருந்தாரு, அதை அப்படியே ஏஐயாக கன்வெர்ட் பண்ணி அமிதாப் இப்போ நமக்கு அது அமிதாப்போட ஒரிஜினல் வாய்ஸ் நமக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி அமிதாப்போட வாய்ஸ் நமக்கு என்ன தெரியும்னா ஆடிலே கோன் பனேகா குரோர்பதி இல்லை விவேக் வந்து இது பண்ணுவார், அது மட்டும் தான் நமக்கு
இந்த கோன் பனேகா குரேர்பதி கம்ப்யூட்டர் ஜி அப்படிம்பாரு, அந்த பேஸ் வாய்ஸ் மாதிரி இருக்கும்.
அவ்வளோதான் தெரியும். பட் இதில் ஏஐயில் அவரோட ஒரிஜினல் வாய்ஸே எடுத்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் தான். அது நமக்கே தெரியுது. அநீதியை நீதியால் தான் தண்டிக்க முடியும் அப்படின்னு ஒரு டயலாக் வரும், அதெல்லாம் பவர்ஃபுல் டைலாக்கு. அதே மாதிரி தான் அவர் ரஜினி பேசுகிற அந்த ஒரு டைலாக்கும், அநீதி எல்லாமே சும்மா இருக்கும்போது வந்து அதிகாரத்தை எடுக்கிறதுல எந்த தப்பும் இல்லை சார் அப்படின்ற அந்த டைலாக்காக இருக்கட்டும். ஸோ இங்கே வார்த்தைகளாலேயே நிறைய அங்கே விளையாடிருக்காங்க. அந்த வார்த்தைகள் வசனங்கள் எல்லாமே அப்போ எந்த அளவுக்கு அந்த கண்டென்ட் வந்து பேச போகுது அப்படிங்கிறது இல்லையா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி அந்த ராணா வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட் மாதிரியும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒருத்தன் மிகப்பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டு, இன்னொரு பக்கம் ஃபகத் ஃபாசில் வந்து ஒரு சாதாரண லோக்கல் திருடன், இன்னொரு பக்கம் துஷாரா வந்து அந்த கேரக்டர் படி அவங்க ஸ்கூலில் வேலை பார்க்குற ஒரு டீச்சர் மாதிரியான ஒரு கேரக்டரில் வராங்க, இன்னொரு பக்கம் ரித்திகா சிங் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வராங்க.
அதில் கூட ஒரு டைலாக் வரும், முகமூடி போட்டுக்கிட்டுலாம் வர வேண்டியதில்லை, மூளை இருந்தால் போதும், அது மாதிரி.
மூளை இருந்தால் போதும், அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஒருத்தவங்களுக்கு அப்சர்வேஷன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் மியூசிஷியனாகவும் மாறலாம் திருடனாகவும் மாறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது அந்த அளவுக்கு அவங்க அப்சர்வேஷன் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்ற சென்ஸ் தான். ஸோ அதான் அவர் டீட்டெயிலிங் பண்ணாமல் ரிசர்ச் பண்ணாமல் இந்த கதையை அவ்வளோ தூரத்துக்கு அப்ளீட் பண்ணியிருக்க மாட்டார். ஸோ நிஜமாக வந்து இந்த படத்தில் அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். ரெண்டாவது இந்த படத்துக்கு நிறைய மிக்ஸ்டு ரிவ்யூஸும் வருது.
ரசிகர்கள் இந்த ட்ரெய்லர் எப்படி பார்க்குறாங்க, எப்படி வரவேற்று இருக்காங்க?
ரஜினி ரசிகர்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருந்தார். ஸோ கொஞ்சம் வருத்தத்தில் இருந்தாங்க. ஸோ இந்த ட்ரெய்லர் வரும்போது அவங்க தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் வருது அப்படின்போது இன்னும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாட்டாங்க. பட் மற்ற காமன் பீப்புள் எல்லாருக்குள்ளேயும் ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூஸ் தான் வருது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இது ஜெயிலரில் வந்து அதே லுக்கில் இருக்கார், ஜெயிலர் 2 மாதிரி தான் இருக்குது, அதே மாதிரி தர்பார் படத்துலையுமே வந்து அந்த ஏஆர் முருகதாஸ் படத்தில் அவர் ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதாக வந்திருப்பார். அந்த சிட்டி கமிஷனராக வருவார். சிட்டி கமிஷனராக வந்து இதே மாதிரி அப்யூஸ் பண்ணுறவங்க எல்லாருமே பெண்களை எல்லாம் காப்பாற்றுவார். ஸோ இது அந்த மாதிரியான ஒரு கதையாக இருக்குது அப்படிங்கிற ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூஸ் தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அஸ் ஒரு டேரக்டராக நம்ம ஒரு ஆங்கிளை யோசிக்கும் போது இவங்க சொன்ன இந்த ட்ரெய்லரில் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து எங்கேயுமே வந்து என்ன கதைன்னு யாருனாலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத மாதிரி தான் டேரக்டர் கட் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ படம் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியாது.
இந்த ட்ரெய்லர் உங்களுக்கு ஏற்படுத்தின அந்த இது இருக்குல்ல, ஒரு விஷன் என்னென்னா, இது எப்படி எந்த மாதிரியான படம், எப்படி எந்த அளவுக்கு ஹிட் ஆகும் அப்படிங்கிறது எப்படி உங்களுக்கு தோணுது?
அது என்னுடைய அசம்ஷன் தான் சார். இந்த ட்ரெய்லரில் பார்க்கும்போது ஒரு விஷயம் என்னென்னா, அது காமன் விஷயமா இப்போது அந்த ஸ்கூலில் ஒரு கன்னியாகுமரி மாவட்டம்ல நடக்கிற ஒரு கதை. கன்னியாகுமரி மாவட்டம்னா நிலப்பரப்பை நம்ம அடிப்படையில் எடுத்தாகணும். கேரளா, தமிழ்நாடு, அதே மாதிரி இந்திய பெருங்கடல் எல்லாமே அங்கே இருக்குது. அங்கே சீ ட்ரேடு ஈஸியாக நடக்கும். கடல் சார்ந்த வணிகம் ரொம்ப ஈஸியாக நடக்கும். அங்கே இன்டர்நேஷ்னல் ஸ்மக்லிங் ரொம்ப ரொம்ப சுலபமாக பண்ணலாம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் அந்த இடத்துல நிலம் சார்ந்த அந்த இடத்துல அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இப்போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு சாதாரண ஸ்கூலில் வேலை பார்க்குற ஒரு டீச்சரை யாரோ ஒருத்தவங்க ப்ரூட்டலாக ரேப் பண்ணிட்டாங்க, அவங்கள வந்து கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது அது வந்து சென்சிட்டிவ் இஷ்யூ. ஸோ ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூ வருது அப்படின்னும் போது மக்கள் அதே மாதிரி கல்லூரி நிர்வாகம் எல்லாருமே வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. மிகப்பெரிய போராட்டம் எப்படிங்கிறதுனா அது வந்து தேசிய அளவில் எல்லா கல்லூரியிலையும் அந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ட்ரெய்லர் நேருஜி இருப்பார், இன்னொரு ட்ரெய்லர் காந்திஜி சிலையில் இருப்பாங்க, இன்னொரு பக்கம் அக்ரிகல்ச்சர் காலேஜ் இருக்கும், இந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ இது என்னன்னா எவ்வளோ பெரிய வயலன்ஸ் இருக்கும்போது இதை வந்து லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக வேறு வழியிலும் யாராவது ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணி என்கவுண்டர் பண்ணிவிடுங்க, இல்லை அவன் யார் அப்படின்றதுக்காக போகும்போது தான் சூப்பர் ஸ்டார் உள்ளே என்ட்ரு ஆவார். இவர் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட், அவர் பேர் ஹண்டர், வேட்டைன்னு கூப்பிடுவாங்கன்னு சொல்லி அவருக்கு ஒரு பேக் ஸ்டோரின்னு வச்சுக்கோங்க, மஞ்சு வாரியர் மற்ற ஸ்டோரிஸில் இருக்கும். அப்போ உள்ளே வந்து அவர் இது எல்லாத்தையும் யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கும் போது தான் அவருக்கு அடுத்த ஒரு லீடு வரும். இது வந்து மிஸ்டைரக்ட் பண்ணுற ஒரு விஷயம். ஐ மீன் இந்த மாதிரியான ஒரு புரூட்டல் எப்படின்னா நேஷனல் வயலன்ஸ் எல்லாருமே வந்து அந்த சைடு மட்டும் சென்சிட்டிவான விஷயத்தை பற்றி யோசிக்கிறாங்க அப்படின்னா ஸ்மக்லிங், அது மாரிஜுவானாவாக இருக்கலாம், இல்லை வேறு வேறு கடல் சார்ந்து தங்கமாக இருக்கலாம், வேறு சிலை தர கரெக்டாக இருக்கலாம், என்னமோ ஒரு பிஸ்னஸ், அவர் பெரிய பிஸ்னஸ் மேன் ஏதோ ஒரு வந்து இன்டைரக்டாக ஒரு இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு அந்த போர்ட்டை வந்து ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இவங்களை மிஸ்டைரக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த போர்ட்டை யூஸ் பண்ணி எப்படியெல்லாம் ஸ்மக்லிங்கை இந்தியாவுக்குள்ளே பரப்புறது, இது ஒரு பெரிய வைரஸ் மாதிரி பரப்புறது அப்படின்றதுக்காக உள்ளே வரும்போது இப்போது இவருக்கு அந்த லீடை வச்சுட்டு ஸோ இதை மிஸ்டைரக்ட் பண்ணிட்டாங்க, யாரும் இல்லைன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் ஓப்பன் சேலஞ்ச், இன்டர்வல் பிளாக் அதோட முடியும். அதுக்கப்புறம் ராணா டகுபதி இவங்களுக்கும் ஓப்பன் சேலஞ்சில் எப்படி இவங்க ஒருவேளை ராணா வந்து ஒரு பணக்கார வர்க்கத்தில் உச்சத்தில் இருக்கிற ஒருத்தர், ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன், ஒரு அதிகார வர்க்கத்தில் ஒரு உச்சத்தில் இருக்கார். ஒரு பணக்காரனுக்கும் ஒரு அதிகார வர்க்கத்தில் இருக்கிற ஒருத்தனுக்கும் ஒரு போட்டா போட்டி. இப்போ பவரை வச்சுட்டு என்ன பண்ண முடியும், பணத்தை வச்சு என்ன பண்ண முடியும், இந்த ரெண்டு போட்டா போட்டி. இதுக்கு இடையில அமிதாப் வந்து ஒரு ஜட்ஜாக வர்றாரு. அந்த ஜட்ஜு வந்து அவர் வந்து எப்போவுமே எல்லாத்தையுமே வந்து டிசிப்ளினாக இருக்கணும், அதே மாதிரி நேர்மையாக இருக்கணும், அதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து நீதி நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிற ஒரு ஆள். ஆனால் சில இடங்களில் முரண்பாடுகள் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிய வைக்க முயற்சி பண்ணுறாரு. இதனாலேயும் அவர் ரஜினியோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையுமே தடுக்க முற்படுறாரு அமிதாப். இப்போ இதை தடுக்க முற்பட்டாலுமே கூட இதையும் தாண்டி இவர் எப்படி வந்து அந்த வில்லனை பழி வாங்குறாரு, இந்த நாட்டில் ஒரு நடக்கிற நிறைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சமூக அவலங்கள் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணுறாரு அப்படின்றத இந்த ஸ்டோரியாக போகும் அப்படின்னு என்னுடைய கருத்து.
இந்த படம் எந்த அளவுக்கு வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
ரெண்டு விஷயம் சார். அதுதான் இப்போது இந்த விஷயத்தில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி ஆகணும். இப்போது ஃபஸ்ட்டு சுரேஷ் கிருஷ்ணா பாட்ஷா படம் பண்ணுறதுக்கு முன்னாடி வீரா படம் பண்ணியிருந்தார். அதுக்கு முன்னாடி Annamalai super duper hit. Annamalai super duper hit ஆன உடனேவும் அடுத்து பாட்ஷா படத்துக்கு தான் எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. பாட்ஷா படத்துக்கு ரெடி ஆகும்போது rajinikanth வந்து சொல்கிறாரு, அது ஆல்ரெடி சொன்ன விஷயம் தான். என்னென்னா, இந்த மாதிரி நம்ம பாட்ஷா உடனே பண்ண வேணாம், இடையில ஒரு லைட் ஹார்ட்டடாக ஒரு படம் பண்ணலாம். ஏன்னா அண்ணாமலை வந்து ஹிட்டு கொடுத்துருச்சு, மக்களை ஒரு ஓவர் எக்ஸ்பெக்டேஷனும் அண்ணாமலையோட சூப்பராக இருக்கணும்னு எதிர்பார்த்துட்டு வருவாங்க. அப்படி எதிர்பார்த்துட்டு வரும்போது அதை ஃபுல்ஃபில் பண்ணலைன்னா அவங்க ஆடியன்ஸ் டிசப்பாயிண்ட் ஆகிடுவாங்க. அதனால ஒரு லைட் ஹார்ட்டடாக ஒரு படம் பண்ணுவோம். அந்த படம் பண்ணும்போது அவங்க அண்ணாமலையை மறந்துடுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம அந்த படம் பண்ணும்போது அந்த ஹைப்பு குறைஞ்சிரும், நம்ம ஈஸியாக அந்த படத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வீரா படத்தை தெலுங்குலேருந்து ரைட்ஸ் வாங்கி அந்த படத்தை ஒரு காமெடி படமாக ஒன்று பண்ணுறாங்க. லைட் ஹார்ட்டடாக பண்ணுறாங்க. அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் கிடையாது, ஹிட்டு. ஸோ இப்போ என்ன ஆடியன்ஸ் அதுக்கடுத்து பாட்ஷாவில் போய் உட்காராங்க. பாட்ஷாவில் போய் உட்காரும்போது அந்த படம் வேறு ரேஞ்சில் போய் நிற்கிது, வலு ஹிட் ஆகுது. இன்னும் சொல்லப்போனால் அது ஹிந்தியிலேருந்து ரீமேக் ரைட்ஸ் வாங்கி அவன் அமிதாப்புடைய படத்தை ரீமேக் ரைட்ஸ் வாங்கி பண்ணப்பட்ட படம். ஆனால் அது ஹிந்திலே சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்குது. ஸோ அந்தளவுக்கு சூப்பர் ஸ்டார் rajinikanth நாடறிய எல்லாருமே பேசப்படுறாரு. ஸோ இந்த ட்ரிக்கை தான் இந்த இடத்துல நான் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ ஜெயிலர் படமும் ஒரு போலீஸ் ஸ்டோரி தான், அதுக்கு முன்னாடி தர்பார் படமும் ஒரு போலீஸ் ஸ்டோரி தான். ஸோ இப்போ இந்த படமும் வருது. ஸோ இது ஒரு போலீஸ் ஸ்டோரி அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் என்ன ஆகும் அப்படின்னா, ட்ரெய்லர் பார்க்கும்போது அந்த பார்ட்டா இந்த பார்ட்டுன்னு தோணும். இப்போ இந்த ட்ரெய்லர் கட்டு வந்திருக்கு இல்லையா, இந்த கட்டு வரும்போது எல்லாத்துலேயுமே நமக்கு ஜெயிலர் பார்ட்டோ ட்ரெய்லர் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது, அதுவாக இருக்குது, எப்படி வேணாலும் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எதிர்பார்ப்புகள் குறையும். அந்த எதிர்பார்ப்புகள் குறையும் போது ஆடியன்ஸ் வந்து மைண்டை ஃப்ரீயாக வச்சுட்டு உட்காந்து படம் பார்ப்பாங்க. ஃப்ரீயாக வச்சுட்டு படம் பார்க்கும்போது, எந்த எதிர்பார்ப்பும் படம் பார்க்கும்போது, ஏ இந்த படம் நான் நினச்ச மாதிரி இல்லைடா, ஓய் நல்லா இருக்கடா, நம்ம என்னமோ ட்ரெய்லர் என்னமோ நினச்சோமே, ஆனால் வந்து பார்க்கும்போது வேறு மாதிரி ஒரு விஷயம் இருக்குங்க.
படம் சிறப்பாக இருந்தபோது பயங்கர ஹிட் ஆகிடும்.
ரெண்டாவது சார், சூப்பர் ஸ்டார் ரஜினி இத்தனை வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்காரு, பழம் தின்னு கொட்டை போட்டவர், அவருக்கு தெரியாதா இது இந்த போலீஸ் ஸ்டோரி, இந்த போலீஸ் ஸ்டோரி அடுத்த ஒரு போலீஸ் ஸ்டோரி வருது, ஏன்ப்பா இதே ஸ்டோரி எனக்கு திருப்பி கொண்டு வர, நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு அவருக்கு சொல்ல தெரியாதா? அதையும் தாண்டி அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறாருன்னா அதில் ஏதோ ஒரு இம்பார்ட்டண்ட்டாக ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு தானே அவர் அக்செப்ட் பண்ணியிருப்பார். ஸோ அவருக்கு இருக்கிற அந்த ஸ்டோரி நாலேஜ் எல்லாமே வந்து அவர் தெரியாமல் அவர் ஒன்றும் அப்படி அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார்ல. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது அவர் வந்து மாதம் காட்டியிருப்பார், அதே மாதிரி ஆடியன்ஸ் என்டர்டெயின்மெண்ட் பண்ண வச்சிருப்பார். அதே சமயம் சமூகத்துக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு விஷயங்களை வெறும் கருத்தாக சொல்லாமல் கதையாக சொல்லியிருப்பார் அப்படிங்கிறதுல ஆணித்தரமாக சொல்லலாம். எப்படி இருந்தாலும் படம் மினிமம் கேரண்டி ஃபஸ்ட்டு 2 நாள் வந்து ரசிகர்களே அந்த கலெக்ஷன் எடுத்து கொடுத்துருவாங்க சார்.
அதில் நம்ம எந்த ஒரு டவுட்டும் வைக்க வேண்டியது இல்லை. ஃபஸ்ட்டு 2 நாள் கலெக்ஷன் எடுத்துருவாங்க. மூணாவது நாள் கலெக்ஷன் மக்களுடைய கலெக்ஷன் இருக்கு இல்லையா, அங்கே தான் இந்த ஒரு விஷயம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்கணும். ஆனால் என்னுடைய பார்வையில், இது என்னுடைய அசம்ஷனில் இந்த படம் ஹிட் அடிக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.